பட்ட நல்ல பொட்டு காரி சரிக பட்டு சேலக்காரி பட்ட நல்ல பொட்டு காரி வருக நல்ல
பட்டையக்காரி சரகப்பட்டே சேலக்காரி
சேலக்காரி.
வானுயர்ந்த சூலக்காரி வந்து நின்னா ஜாலக்கா எங்கள் முத்தாரம்மா
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
ஏ எங்கள் முத்தார் அம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
எங்க முத்தாரம்மா
வட்ட நல்ல பொட்டு காரி வடிகளை
வண்ண வண்ண பட்டோடுத்தி வகவகையாய் வண்ணோடுத்தி வண்ண வண்ண பட்டோடுத்தி வகவகையாய் ஓய் சுத்தி வாசலிலே வந்து நிக்கா வடிவழகி காளி
எங்கள் முத்தார் அம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
எங்க முத்தாரம்மா
எங்கள் முத்தார் அம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
எங்க
ஏ கோர நல்ல பல்லு காட்டி கோடி சடைய
ஏ
ஆ ஓ ஓ
விரிச்சுக்கிட்டு கோர நல்ல பல்லு கட்டி கோட சடைய விரிச்சுக்கிட்டு கோயிலிலே வந்து நிக்க கோலக்காரி காளி எங்க
அடே
எங்க முத்தாரம்மா
முத்தார் அம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
ஏ எங்க
எங்க காளியம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
வெள்ள நல்ல மூக்குத்தியா வெளிச்சம் தரும் வட்டிகளா வெள்ள நல்ல மூக்குத்தியா வெளிச்சம் தரும் வட்டிகள் மலர் பூச்சரமா வெள்ளி முத்து குஞ்சரம்
ஆ ஓ ஓ
எங்க முத்தார் அம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி எங்க
எங்கள் முத்தார் அம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
மூணு கல்லு முக்கூத்தியா மணிமகுடம் ஆயிரம் பொன் மூணு கல்லு முக்கூத்தியா மணிமகுடம் ஆயிரம் பொன் நெற்றியிலே செந்தூரமா முகமெல்லாம் சிங்கார் எங்க
சொல்லு.
எங்க காளியம்மா நீ
முத்தாரம்
எழுந்து ஓடி வாமா.
எழுந்து ஓடி எங்க முத்தாரம்மா
அம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
ஏ அஞ்சு கல்லு மூக்குத்தியா அணியணியாரங்களா அஞ்சு கல்லு மூக்குத்தியா
சொல்லு சொல்லு.
அணியணியா யாரங்களாம்
அணியணியாரங்க அஞ்சு வகை கம்மல்களா அதுக்கேத்த தொங்கட்டம்மா எங்க
எங்க காளியம்மா
நீ எழுந்து ஓடி வாமா. எங்கள் முத்தார் அம்மா நீ எழுந்து ஓடி
எங்க காளியம்மா அம்மா
ஏ பத்து கல்லு மூக்குத்தியாம் பவளம் பதி தண்டி கையா பத்து கல்லு மூக்குத்தியாம் பவளம் பதி தண்டி கையா பஞ்சு முட்டாய் வண்ணத்திலே பொளவளக்கும் பட்டாடையா
வாமா. ஏ சொல்லு. ஏய்
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
ஏ எங்க
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
எழுந்து ஓடி
ஏ நீலக்கல்லு மூக்குத்தியா மீனையிலே செந்தூரம்மா நீலக்கல்லு மூக்குத்தியா நெத்தியிலே கன்னத்திலே திருஷ்டி போட்டா கலர் கலரா பொட்டாடையா
போட்டு நெத்தியிலே செந்தூரமா.
ஏ எங்க காளியம்மா
எங்கள் அம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
அம்மா
ஏ
எங்கள் காளி அம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
எங்க முத்தாரம்
ஏ சிவப்பு கல்லு மூக்குத்தியா சிரிச்சதெல்லாம் வைரங்களா சிவப்பு கல்லு மூக்குத்தியா சிரிச்சதெல்லாம் வைரங்களா கையதிலே மருதாணியா கண்களிலே அஞ்சனம் எங்க
வாங்கைகளாம்
எங்க முத்தாரம்மா
மாறி
அம்மா நீ எழுந்து ஓடி வாமா. எங்கள்
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா அணி அணியாரங்களா.
சொல்லி
அஞ்சு கல்லு மூக்குத்தியா அணி அணியாரங்களா. உதட்டிலே புன்னகையா உடம்பெல்லாம் புன்னகை. எங்க முத்
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
ஏ எங்க முத்
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
ஏ குடத்திலே நல்லெண்ணையா குளிக்க மஞ்சள் தாம்போலாம்.
போட்டி
குளத்திலே நல்லெண்ணையா குளிக்க மஞ்சள் தாம்போலம்மா.
சேலைகளாம்.
வாசனை திரவியம்மா வந்து நின்னா வடிவள. எங்க
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
எங்கள் முத்தாரம்மா நீ எழுந்த ஓடி வாம்மா.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
பெட்டியிலே வளையல்களா வண்டியிலே பூசை பொருள். பெட்டியிலே வண்டிகளா வண்டியிலே பூசை பொருள். வகவையை வளையல் அம்மா வந்து நின்னா வாசலி. எங்க
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
ஏ
ஏ எங்க முத்தாரம்மா
அம்மா நீ எழுந்த ஓடி வாம்மா.
ஏ ஆசக்காரி பாசக்காரி அடங்காத கோபக்காரி.
போட்டு
ஆசக்காரி பாசக்காரி அடங்காத கோபக்காரி.
சொல்லு.
அசுரனை வதம் முடித்த ஆடி வர காளியம்.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
ஏய் ஓடு.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
மகுடனை வதம் புரிந்து மாகாளியாய் வராளே. மகுடனை வதம் புரிந்து மாகாளியாய் வராளே. மனமும் வராளே மாயனுட தங்கைய. எங்க முத்தாரம்
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
ஏ எங்க
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
கைவளையல் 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 கலகலக்க கால் சலங்கை ஓசையிட கையதிலே சூலங்கொண்டு காவல் காக்க வந்திடும்.
அம்மா ஓசையிட கைவளையல்
எங்க
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
நீ
ஓடு.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
ஏ வீரப்பல்லா வெறிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா. வீரப்பல்லா வெறிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா.
வீரப்பல்லா விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா.
விமலனோட தேவியரே வீர சுத்தி வராள.
ஏ எங்க காளி அம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
எங்க முத்தாரம் ஓடு.
எங்க காளி அம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
இங்கே வேப்பிலையை கையில எடுத்து வேப்பிலையை கையில எடுத்து வினை தீர்த்து வந்திடுவா. விளையாடி காட்டிடுவா வடிவழகி காளியம்மா.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா. எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
ஏ முத்தாரம்மா செவ்வரளி மாலை போட்டு செவ்வரளி மாலை போட்டு செந்தூரம்மா பொட்டு வைத்து ஆடை கட்டி கொண்டு சிங்காரமாய் வாராளம்.
ஏ எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
ஏ எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
ஐயே கோரப்பெல்லாம் கோணவாயா முத்தாரம்மா, கோணப்பெல்லாம் கோணவாயாம் கோழ விழி கண்ணழகி கோடி சடை வீரிச்சு கோயிலை விட்டு வாராளம்.
அம்மா
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
நீ எழுந்து ஓடி வாமா.
ஏ எங்க முத்தாரம்மா தாயை எழுந்து எம்மா குலசை முத்தாரம்மா, ஏ
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா. குதித்து ஓடி வாம்மா.
ஏ குலசை முத்தாரம்
குலசை முத்தாரம்மா நீ குதித்து ஓடி
உடைக்க
அம்மா, ஆயிரம் கண்ணுடைய அழகுடைய முத்தாரம்மா,
வாம்மா.
நாயகியா ஆயிரம் கண்ணோடையாள் அகிலாண்ட நாயகியாள்.
ஆயிரம் கண்ணுடைய அழகுடைய அன்னையரே மாறி அம்மா முத்தாரே, நீ அழகுடனே வந்திடுவாய் முத்தாரே, அன்னையுடனே ஓடிடுவாய் முத்தாரே.
ஏ
ஓட
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா.
எழுந்து ஓடி வாமா.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி
எழுந்து ஓடி
ஏ
வாம்மா.
வாமா.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி, ஏ எங்க முத்தாரம் எங்களுக்கு அருள் கொடுக்க வாம் தங்க முத்தாரம்மா எங்களை காத்திட.
ஓடி வாமா. அம்மா நீ எழுந்து ஓடி வாமா. அம்மா எழுந்து ஓடி வாமா.
முப்பெரும் தேவியர்களாக எங்களது சங்க நிர்வாகிகள். ஏன்னா அந்த பால்மணி அக்காவை படிக்க சொன்னதுக்கு நான் ஐயாவை பற்றி தான் படிச்சுட்டேன், அம்மாவை பற்றி படிக்கலை. எங்கள் அம்மா என் மேலே கோவத்தில் இருக்கா, ஒரு கும்மி பாட்டு படிக்கன்னு படித்தாங்க. சரி, ரொம்ப சிறப்பு. அவர்களுக்கு எங்களது சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.